நம் இந்திய நாட்டின் மிசைல் மேன் அவர். நம் நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சி துறையான இஸ்ரேல் சாதிச்சுக்கிட்டு இருந்த வெற்றிகளுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அவர். அவர்தான் டாக்டர் APJ Abdul Kalam. பல தடைகளுக்கு பிறகு ராக்கெட் லான்ச் பண்ற அந்த டெக்னிக் ட்ரைனிங்காக அமெரிக்காவின் நாசாவிற்கு போகிற வாய்ப்பு கலாமுக்கு கிடைச்சு. நம் இந்திய நாட்டில் இருந்து விண்வெளிக்கு சேட்டலைட் அனுப்பணுங்கிறது தான் ப்ரொஃபசர் சாராபாயோட எண்ணமே. ட்ரைனிங் முடிஞ்சு வந்த பிறகு கலாம், சாராபாய், சதீஷ் தவன் முயற்சியில ரோகிணி என்ற சேட்டலைட் விண்வெளிக்கு அனுப்புவதற்காக SLV3 என்கிற ஒரு ராக்கெட்டை உருவாக்கினார்கள். நாடு முழுக்க மக்கள் எல்லாரும் இந்த SLV3 என்கிற ராக்கெட்டை தான் கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்துல் கலாம் கூட சேர்ந்து அங்கிருந்த எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணி உருவாக்கின அந்த 22 மீட்டர் உள்ள SLV3 launch ஆயிடுச்சு. ஆனா ஒரு 317 செகண்டுக்கு அப்புறம் செகண்ட் ஸ்டேஜ்ல போயிட்டு இந்த ராக்கெட் வெடிச்சு சிதறி கடலில் விழுந்து போச்சு. தன்னோட சேர்ந்து தனது நாட்டு மக்களின் கனவும் கலைஞ்சு போச்சேன்னு கலாம் வருத்தப்பட்டார். இருந்தாலும் அவரோட முயற்சியை கைவிடாமல் திரும்பவும் 1980ல இரண்டாவது முறையாக SLV3 தயார் செய்தார். ஆனால் அப்போதைய செய்தித்தாள்கள் எல்லாம் முதலில் நடந்ததை போலவே இதுவும் தோல்வியடைந்து விடும் என்று பலரும் இஷ்டத்துக்கு எழுதி தள்ளினாங்க. இதனால் மொத்த நாடும் இந்த ராக்கெட்டை தான் கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஜூலை 18ஆம் தேதி 1980ல SLV3 launch ஆகி ரோஹிணி சேட்டலைட் வெற்றிகரமாக விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. விண்வெளிக்கு சேட்டலைட் அனுப்பக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியல்ல இந்தியாவும் இணைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு தான் இந்தியாவோட விண்வெளி ஆராய்ச்சிக்கு தொடக்க புள்ளி என்றே சொல்லலாம்.